பிரம்மத்தை பற்றிய அறிவை அடைந்து விட்டால் பிரம்மத்தை அடைந்தவர்களாகிறோம். இத ஒரு உபனிஷத் ஒரு கதை மூலியமா சொல்லுது. தசமன் கதைன்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லீவுக்கு வந்து குருகுலத்துலேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஆத்தை கறந்து மறுக்கரைக்கு போகணும். மறுக்கரைக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் லீடர் பார்த்தீங்கன்னா தண்ணியை விட்டுட்டு மற்ற எல்லாரையும் எண்ணான். இப்ப பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் தான் இருக்கு, பத்தாவது ஆள் காணோம்னு சொல்லிட்டு அந்த அறியாமையினால பார்த்தீங்கன்னா அவனுக்கு துயரப்படுறான். சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலையும் கேட்டு பாக்குறாங்க. அப்புறம் அங்க ஒரு குரு மாதிரி ஒரு ஆள் நடந்து வர்றாரு. அப்புறம் எல்லாரையும் லைனா நிக்க வச்சு என்ன சொல்றாரு, கடைசியா ஒன் டூ த்ரீன்னு சொல்லும்போது இவனே தன்னை டென்னு சொல்லிட்டு கிடைச்சதா ஃபர்ஸ்ட் இழந்துட்டதாகவும் நினைக்கிறான், இப்ப கிடைச்சிட்டதாகவும் அவனே தான் நினைக்கிறான். அங்க என்ன நடந்தது, அறியாமையில பாத்தீங்கன்னா தன்னையே அவன் இழந்துட்டேன்னு சொல்லி துயரப்பட்டு இருந்தான். ஒரு குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவு தான் கொடுக்குறாரு, பத்தாவது ஆள் நீதான்ட்டு. அந்த அறிவே பாத்தீங்கன்னா அவனோட அறியாமையை நீக்கி ஆனந்தத்தை கொடுக்குது. அதே மாதிரிதான் பிரம்மம் நான் அப்படின்ற அறியாமையினால நம்ம துயரப்பட்டிருக்கோம். இப்ப உபனிஷத் வந்து நீதான் அந்த பிரம்மம் அப்படின்னு சொன்னோட்டு அந்த அறிவே பாத்தீங்கன்னா நம்மளை பிரம்மத்தை அடைந்தவர்கள் ஆக்கிடுச்சு. ஞானமே பிராப்திகி, ஞானமே அடைதல். இந்த அறிவை தான் பாத்தீங்கன்னா வேதாந்தம், உபனிஷத், ஞானகாண்டம் வந்து நம்மளுக்கு சொல்லுது.